நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ். யூஸ்வலாக நுண்ணறிவு என்பது எதன் அடிப்படையில் உருவாகிறது அப்படின்னு தேடும்போது சிந்தனை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இன்டெலிஜென்ஸ் பேஸ்டு ஆன் திங்கிங். அந்த சிந்தனை அப்படின்றது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா குவி சிந்தனை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். குவி சிந்தனை, குவி சிந்தனை நம்ம ஆங்கிலத்தில் கன்வர்ஜென்ட் திங்கிங் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். கன்வர்ஜென்ட். எந்த மாணவர்களுக்கெல்லாம் குவி சிந்தனை இருக்கிறதோ அந்த மாணவர்களெல்லாம் நுண்ணறிவு படைத்த மாணவர்களாக நம்ம பார்ப்போம். அப்போ பெரும்பாலும் அந்த நுண்ணறிவின் அடிப்படையில் தான் நம்ம பல்வேறு விதமான நிலையை வந்து குறிப்பிட்டிருப்போம். ஒரு மாணவன் வந்து நூற்றி இருபதுக்கு மேலே நுண்ணறிவு ஈவு இருந்தால் அந்த குழந்தையை நம்ம மேதைகள் என்று அழைக்கிறோம். ஆங்கிலத்தில் கிஃப்டடுன்னு கேள்விப்பட்டிருப்போம். நீங்கள் பிஎட் படிக்கும்போது கிஃப்டடு தனியாகவே கிஃப்டட்னா என்ன, அந்த கிஃப்டட் ஸ்டூடெண்ட்டுனுடைய கேரக்டர் என்னவா இருக்கும், அந்த கிஃப்டட் ஸ்டூடெண்ட்டுடைய ப்ரொமோஷன் என்ன அப்படிலாம் படிச்சிருப்போம். அப்போ இந்த மேதைகள் என்று சொல்லக்கூடிய அந்த கிஃப்டடு அவங்களுடைய நுண்ணறிவு ஈவு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நூற்றி இருபது. அப்போ நம்ம இந்த பாடத்தில் நுண்ணறிவை பற்றி பார்க்குறோம். இந்த நுண்ணறிவினுடைய பொருள் மீனிங் அப்படின்னு சொல்லுவோம். மீனிங் ஆஃப் இன்டெலிஜென்ஸ், மீனிங். அதுக்கடுத்தது டெஃபினேஷன் ஆஃப் இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவினுடைய வரையறைகள். அடுத்ததாக நேச்சர் ஆஃப் இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவினுடைய தன்மைகளை பற்றி பார்ப்போம். தென் டைப்ஸ் ஆஃப் இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவினுடைய வகைகள். அதுக்கடுத்து நுண்ணறிவு பற்றிய கோட்பாடு. அடுத்து நுண்ணறிவு எவ்வாறாக அளவிடப்படுகிறது. கட்டாயம் பிஜிடிஆர்பியாக இருந்தாலும் டெட் டெட்டாக இருந்தாலும் பேப்பர் ஒன்னாக இருந்தாலும் பேப்பர் டூவாக இருந்தாலும் கம்பல்சரி கொஷின்னு நுண்ணறிவிலிருந்து வரும். நம்ம சாப்டர் வைஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டே வருவீங்க. அந்த சாப்டர் தெளிவாக இருந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு என்ன டைப் ஆஃப் கொஷின் வருது அப்படின்னா சூஸ் the best answer, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நான்கு விடை குறிப்பு கொடுத்துருக்கோம். அதில் அந்த வினாவிற்கு பொருத்தமான விடை என்னவோ அதை மட்டும் நம்ம சூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அந்த four alternative answer is there. நான்கு மாறுபட்ட விடை குறிப்புகள் இருக்கும். கேட்கப்பட்ட வினாவிற்கு சரியான விடை என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கிறோம். அதன் அடிப்படையில் பாருங்களேன், முதல்ல நுண்ணறிவு எதன் அடிப்படையில் தோன்றுகிறது அப்படின்னாக்கா நமக்கு தெரியும் சிந்தனை. அந்த சிந்தனை என்ன வகையான சிந்தனைனா குவி சிந்தனை. அடுத்து நுண்ணறிவினுடைய தந்தை யார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஆல்பர்ட் பீனே கேள்விப்பட்டிருப்போம். ஆல்பர்ட் பீனே என்பவர் தான் நுண்ணறிவினுடைய தந்தையாக நம்ம பார்க்குறோம்.
பீனே. யூஸ்வலாக சில பேர் ப்ரொனவுன்சியேஷன் பண்ணும்போது ஆங்கிலத்தை பீனெட் அப்படின்றாங்க. டி வந்து சைலண்ட்டு. பீனே பிரெஞ்சு நாட்டை சார்ந்த உளவியல் ஆய்வாளரான ஆல்பர்ட் பீனே என்பவர் தான் நுண்ணறிவு பற்றி விளக்கினார். முதன் முதல்ல நைன்டீன் நாட் ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நுண்ணறிவை பற்றி, நுண்ணறிவு அளவீட்டு முறைகளை பற்றி, நுண்ணறிவு கோட்பாடை பற்றி குறிப்பிட்டதால் இவரை நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா நுண்ணறிவின் தந்தை என்று அழைக்கிறோம், ஃபாதர் ஆஃப் இன்டெலிஜென்ஸ். அப்போ பாருங்கள், ஏற்கனவே ஒன்று நம்ம நுண்ணறிவு எப்படி உருவாகுது அப்படின்னு தேடும்போது அது சிந்தனை, அந்த சிந்தனைன்றது குவி சிந்தனை அப்படின்னு பார்த்துட்டோம். அடுத்து நுண்ணறிவின் தந்தை யார் அப்படின்னா ஆல்பர்ட் பீனே. அடுத்ததாக இப்போ நுண்ணறிவுனா என்னன்னு ஒரு மீனிங் பார்ப்போமா, பொருள். அப்போ பொருளில் எடுத்துக்கிட்டோம்னா சுற்றுப்புற சூழ்நிலைக்கு தகுந்தவாறு சுற்றுப்புற சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தனது நடத்தையை பொருத்தப்பாடுடையதாக மாற்றி அமைத்து கொள்ளும் திறன் அப்படின்றோம். அப்போ பாருங்க, adaptation and adjustment of his or her behaviour related with environment. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தன்னுடைய நடத்தையை பொருத்தப்பாடுடையதாக மாற்றிக்கிட்டாங்கன்னா அவங்க நுண்ணறிவு படைத்தவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்காட்டால் இந்த சூழ்நிலையில் இப்படி தான் இருக்கணும், மேனேஜர்கிட்ட இப்படி நடந்துக்கணும், ஹெட் மாஸ்டர்கிட்ட இப்படி தான் நடந்துக்கணும், சிஇஓ DO நமக்கு மேலே சுப்பீரியர்லாம் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கிறது, இது நம்ம சொசைட்டியோடு எப்படி மிங்கிள் ஆகிறது, எல்லாமே எதை சார்ந்ததாக அமையுது அப்படின்னாக்க நுண்ணறிவு என்று பொருள் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ எனக்கு நுண்ணறிவு குறைந்து காணப்பட்டது அப்படின்னா கட்டாயம் நம்ம சுற்றுப்புற சூழ்நிலைக்கு தகுந்தவாறு பொருத்தப்பாடுடைய நடத்தையாக இல்லாமல் பொருத்தப்பாடின்மை, நம்ம பொருத்தப்பாடுடைமை அப்படின்றது அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். அதை நம்ம மால் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, எல்லாத்துக்கும் ஒரு ஆப்போசிட் இருக்கும் இல்லை, பாசிட்டிவ்னு இருந்தால் அதுக்கடுத்து நெகட்டிவ்னு இருக்கும். அதே போல் ஆசிரியர்களே இந்த இடத்துல பொருத்தப்பாடுடைய அட்ஜஸ்டபிள் பிஹேவியர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு ஒருவருக்கு நுண்ணறிவு திறன் குறைந்து காணப்பட்டதுன்னா அவங்க எப்படி இருக்கலாம்னா மால் அட்ஜஸ்டட் அப்படின்னு சொல்லுவோம், நெறிப்பிழையான நடத்தையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து சைக்காலஜிஸ்ட்டுங்க எப்படி நுண்ணறிவினுடைய பொருள் குறிப்பிடுறாங்க அப்படின்னா கருத்தியல் சிந்தனை திறன் அப்படின்றாங்க. கருத்தியல் சிந்தனை திறன், எபிலிட்டி ஃபார் அப்ஸ்ட்ராக்ட் திங்கிங். இதை நம்ம அப்ஸ்ட்ராக்ட் திங்கிங் எங்கே படித்தோம் அப்படின்னாக்கா சிந்தனையினுடைய வகையில் கருத்தியல் சிந்தனை பற்றி படித்தோம். அதுக்கு அடுத்ததாக பியாஜேவினுடைய அறிவு வளர்ச்சி கோட்பாட்டில் நம்ம படிச்சிருக்கிறோம். பியாஜேவினுடைய அறிவு வளர்ச்சி கோட்பாடில் நான்காவது வளர்ச்சி படிநிலை கருத்தியல் நிலை அப்படின்னு படிச்சிருக்கோம். அப்போ பாருங்கள், உயர் சிந்தனை, அதுதான் நம்ம நுண்ணறிவு. அப்போ குழந்தைக்கு பெரும்பாலும் நுண்ணறிவினுடைய முதிர்ச்சி வயது என்னவாக இருக்கலாம் அப்படின்னாக்கா ஃபிஃப்டீன் ஆர் சிக்ஸ்டீன் இயர்ஸ், பதினைந்து அல்லது பதினாறு வயது எட்டப்படும் போது முழுவதுமாக ஒரு குழந்தை நுண்ணறிவு திறனை பெறுகிறான்.
அதனால தான் அதுக்கு அடுத்து தான் குழந்தைங்க ஹையர் எஜுகேஷனு அவங்க விருப்பப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனால் ஆசிரியர்களே இந்த இடத்துல வினா கேட்கலாம். நுண்ணறிவு என்பது டேஷ் அப்படின்னு கேட்டாங்கன்னா எதை என்னெல்லாம் ஆப்ஷன் கொடுக்க வாய்ப்பு? புலனீடான சிந்தனை அப்படின்னு கொடுப்பாங்க. ரெண்டாவது வந்து கருத்தியல் சிந்தனைன்னு கொடுப்பாங்க. மூன்றாவது பிரதிபலிக்கும் சிந்தனை அப்படின்னு கொடுப்பாங்க. நான்காவதாக பிரச்சனையை தீர்க்கும் சிந்தனை அப்படின்னு தருவாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னா சரியான ஆன்சர் என்னென்னா கருத்தியல் சிந்தனை. அப்போ இந்த கருத்தியல் சிந்தனை சார்ந்த திறன். அப்போ நுண்ணறிவை நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம்னா திறன். யார் யாருக்கெல்லாம் எதை எதில் திறன் இருக்கிறதோ அதன் அடிப்படையில் அந்த குழந்தைகளை நம்ம நுண்ணறிவு. சில மாணவர்களுக்கு இசையில் திறன் இருக்கும் இல்லை? அப்போ இசையில் திறன்னா மியூசிக்கல் எபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். சில குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா மேத்தமேட்டிக்கல் எபிலிட்டி, கணித திறன் இருக்கும். சில குழந்தைங்களுக்கு அரித்மேட்டிக், அந்த அரித்மேட்டிக் அப்படின்றது கணக்கிடும் திறன் வந்து இருக்கும். சில குழந்தைங்களுக்கு ரீசனிங் இருக்கும். ரீசனிங்னா ஆராய்ந்து அறியும் திறன். சில குழந்தைக்கு பார்த்தோம்னா சோஷியல் எபிலிட்டி இருக்கும், சமூக திறன் இருக்கும். சில குழந்தைங்களுக்கு பார்த்தோம்னா எஸ்தட்டிக் எபிலிட்டின்னு சொல்லுவோம், அழகுணர்வு திறன் இருக்கும். அப்போது திறன் படைத்த குழந்தைகள் எல்லாம் நுண்ணறிவு படைத்தவர்களாக நம்ம கருதலாம். எது? பொருளின் அடிப்படையில். அப்போ ஓரளவுக்கு நுண்ணறிவுனா என்னன்னு ஒரு புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பல்வேறுபட்ட திறன்கள் இருக்குது. எல்லோருக்கும் எல்லா திறனும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவரவர்களுடைய திறனுக்கு ஏற்றவாறு, ஏன்னா தனி மனித வேறுபாடு, இண்டிவிஜுவல் டிஃபரன்ஸ் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அதன் அடிப்படையில் கட்டாயம் நுண்ணறிவு வேறுபட்டுத்தான் காணப்படும். யாருக்கு நுண்ணறிவு திறன் ஒன்றாக காணப்படும் அப்படின்னாக்கா ஒரு கரு இரட்டையர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐடென்டிக்கல் ட்வின்ஸ், ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு கரு இரட்டையர்கள், ஒரு கரு இரட்டையர்களுக்கு மட்டும்தான் நுண்ணறிவு ஒத்துப்போக வாய்ப்பு. மற்றவருக்கு எல்லோருக்கும் நுண்ணறிவில் வித்தியாசம் காணப்படும். யாருக்கு யார் யாருக்கு இடையே நுண்ணறிவே இருக்காது, நுண்ணறிவு தொடர்பு இருக்காது. இந்த லைக் இன்டெலிஜென்ஸ் ரிலேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நான் பிளட் ரிலேஷன்ஷிப். ஆசிரியர்களே, இரத்த உறவே இல்லாதவர்களுக்கிடையே காணப்படக்கூடிய நுண்ணறிவு தொடர்பானது ஜீரோ அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளார இப்போ நம்ம படிக்கும்போது நாமக்கல்லேருந்து ஒருத்தர் வந்து படிச்சிருப்பாங்க, சென்னையிலேருந்து ஒருத்தர் வந்து படிச்சிருப்பாங்க, வெள்ளூர்லேருந்து வந்து படிச்சிருப்பாங்க. மூணு பேரும் நண்பர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா மூணு பேருக்கிடையே நுண்ணறிவு எவ்வளோ தொடர்பு இருக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜீரோ தான் சார். சரிங்களா? அப்போது நுண்ணறிவு ஈவு தொடர்போடு இருக்கிறது எது அப்படின்னா பிளட் ரிலேஷன்ஷிப்பில் தான் தொடர்பு இருக்கும். அதில் அதிகபட்சமான தொடர்பு இருக்கிறது ஒரு கரு இரட்டையர், ஐடென்டிக்கல் ட்வின்ஸ். சில பேர் கேள்வி கேட்கலாங்க, சார் அப்போ இருகரு இரட்டையர்களுக்கு அதிகமாக இருக்காதா, அவங்க பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிறாங்களே அப்படின்னு சில பேருக்கு தோணலாம். அவங்களுக்கு இருக்காது. அவங்க சாதாரணமாக சிப்ளிங்ஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட் ஆர்டர் பிறந்திருப்பாங்க, அதுக்கடுத்து ஒரு three years or two years கழிச்சு செகண்ட் ஆர்டர் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கிடையே என்ன நுண்ணறிவு ஈவு தொடர்பு இருக்கிறதோ அதே அளவு தான் இவங்களுக்கும் இருக்கும். அதற்கு அடுத்ததாக நுண்ணறிவு என்பது சரியான வழியில், சரியான நேரத்தில், சரியான அர்த்தத்தை அறிய முற்படக்கூடிய ஆற்றலை நுண்ணறிவு என்று எடுத்துக்கலாம். எடுத்துக்காட்டாக தேர்வு அறையில் சரியாக மூன்று மணி நேரத்தை பயன்படுத்தி வெற்றி வாகை தொடுறாங்க. அது எப்படி அமையுது அப்படின்னா அவர்களுடைய நுண்ணறிவு அந்த வெற்றியையே கொடுக்குது. சில பேர்லாம் நீங்கள் உங்களுடைய நண்பர்கள்கிட்டயே பேசும்போது கேள்விப்பட்டிருப்பீங்க. சில சமயம் உங்களுக்கே கூட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருக்கும். உங்கள்கிட்ட உங்கள் உங்கள்கிட்ட பேசும்போது நான்லாம் படிக்கவே இல்லை, நான்லாம் ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை, ஆனால் நான் அழகாக டெட்டு பாஸ் பண்ணிட்டேன், கவர்மெண்ட் டீச்சர் ஆகிட்டேன்லாம் சொல்லுவாங்க. அவங்க ஆனால் படிக்கவே இல்லை, தொடவே இல்லைன்றதெல்லாம் சாத்தியம் இல்லை. ஏற்கனவே அவங்க யூஜி படிக்கும்போது, பிஎட் படிக்கும்போது நல்லா படிச்சிருப்பாங்க, மறந்திருக்க வாய்ப்பே இல்லை. இப்போ அப்ஜெக்டிவ் டைப்பில் கேட்கும்போது அவங்க ஈஸியாக ஆன்சர் பண்ணுறாங்க. அது மெமரியினுடைய திறனாக இருக்கலாம், நினைவினுடைய திறன் உயர்ந்து காணப்படும். அதுக்காக அவங்க ப்ரிப்பேர் பண்ண மாதிரி நம்மளும் ப்ரிப்பேர் பண்ண அப்படிலாம் கிடையாது. தனி மனித வேறுபாடு உண்டு. அதனால் ஆசிரியர்களே, இந்த இடத்துல நுண்ணறிவினுடைய பொருளாக சரியான வழியில், சரியான நேரத்தில், சரியான அர்த்தத்தை அறியக்கூடிய ஆற்றலை நுண்ணறிவு என்று பொருள்படுத்தப்படுகிறது.